ஒரு கேள்வி. இந்த விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் Islam முதல்ல என்ன சொல்லுதுங்கிறத நம்ம விளங்கிக்கணும். என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெண்களுக்கு ஆண்களுக்கு மாதிரி பெண்களுக்கும் சேர்த்து Islam சொல்லுகிறது, கணவனுக்கு மனைவி பிடிக்காவிட்டாலும் மனைவிக்கு கணவன் பிடிக்காவிட்டாலும் விவாகரத்து எளிதாக இருக்க வேண்டும். Islam த்தில் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று Islam அதை ஒரு சிறப்பாகவே சொல்லி காட்டுகிறது. ஆனா பெண்களுடைய விவாகரத்து உரிமை வந்து உலகத்துக்கு தெரிகிறது இல்லை. இப்ப கணவனுக்கு மனைவியை பிடிக்கல என்று சொன்னா ரத்து செய்யற மாதிரி மனைவிக்கு கணவனை பிடிக்காட்டா கூட லேசாக ரத்து செஞ்சிடணும், அது கஷ்டமா இருக்கக்கூடாது என்று Islam சொல்றது உண்மைதான். இப்ப விவாகரத்து என்பது கஷ்டமா இருப்பது நல்லதா, லேசா இருப்பது நல்லதா? விளைவுகளை வைத்துதான் தீர்மானிக்கணும். விவாகரத்து கஷ்டமா இருக்குன்னு வைங்க, அப்ப என்ன ஏற்படும்? விவாகரத்து கஷ்டம் லேச நீங்க இப்படி புரிஞ்சுக்கிற கூடாது. சின்ன விஷயத்துல அப்படி அர்த்தம் இல்ல. சேர்த்து வைக்கிற எல்லா முயற்சியும் பண்ணணும், ரெண்டு பேரும் இணைந்து வாழ்வதற்கு உரிய எல்லா யோசனையும் சொல்லணும். அதுக்கு பிறகு சரி வராது என்று இருந்தால் ஈஸியா இருக்கணும். விவாகரத்து பண்ணக்கூடிய வழி வந்து ஈஸியா இருக்கணும்னு Islam சொல்லுது. இப்ப நம்ம கஷ்டமா இருக்குன்னு வைங்க, அப்ப என்ன ஏற்படும்? ஒரு கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, எண்ணத்தினாலே பிடிக்கல, சேர்த்து வைக்கிறக்கூடிய எல்லா முயற்சியும் பண்ணினாங்க, ஒத்தே வரல. இப்ப நம்ம நீதிமன்றத்துக்கு போயிட்டோம். நீதிமன்றத்துக்கு போனா அந்த வழக்கு விசாரிச்சு முடி எவ்வளவு நாள் ஆகும்? 3 வருஷம் ஆகும், 5 வருஷம் ஆகும். அதுக்கு பிறகுதான் கோர்ட் என்ன செய்யும்? விவாகரத்துன்னு சொல்லும். இப்ப அது முடியாம இவன் இன்னொரு கல்யாணம் பண்ண இயலுமா? அதுவும் முடியாது. விவாகரத்தை பண்ணிட்டு வந்தா தான் மறுபடியும் பொண்ணு கட்ட முடியும். அப்ப இந்த மனைவியை பிடிக்கல, கோர்ட்டுக்கு போறான், உடனே விவாகரத்து கொடுக்க மாட்டாங்க. நாளைக்கு அவனுக்கு உடல் ரீதியான தேவை வருது, என்ன செய்வான்? அடுத்த மாசம் தேவை வருது, என்ன செய்வான்? அப்படின்னு யோசிச்சு என்ன செய்யறான்னு கேட்டா, விவாகரத்துன்னு கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கணுமா, பேசாம வேற வழியை நம்ம கையாளுவோமே அப்படின்னு நினைத்து மண்ணெண்ணையை ஊத்தி மனைவியை கொலை பண்ணிட்டு ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு சொல்லி பேப்பர்ல News கொடுத்துட்டு போயிடுறான். நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. எப்படி? ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு வருத, அதெல்லாம் வெடிச்சு சாவுறது இல்ல, புருஷன் குடும்பத்தினால கொல்லப்படுறது. அப்ப இவன் உடனே இன்னொரு வாழ்க்கை வேணுங்கிறதுக்காக வேண்டி என்ன நினைக்கிறான்? கோர்ட்டுக்கு போனா 5 வருஷம் வரைக்கும் இந்த கேஸ் தீர்ப்பு ஆகாது, அது வரைக்கும் எனக்கு ஒரு ஜோடி வேணும், இவளை பொண்டாட்டின்னு வச்சுக்கிட்டு வாழ முடியாம நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொலை பண்ணிடுறாங்க என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. ஒண்ணு. இது ஆம்பளை மட்டுமா எப்படி பண்றான்? பொம்பளையும் பண்றான். எப்படி பண்றா? புருஷனை பிடிக்கலன்ற உடனே வேற ஒருத்தனை கூட்டு சேர்த்துக்கிட்டு புருஷனை கொல்ற செய்தி பேப்பர்ல இப்ப கொஞ்ச நாளா அதிகரித்து வருகிறது. அல்லது அம்மி குழவையை தூக்கி தலையில போட்டு கொல்றதும் அதிகரித்து வருகிறது. தலைவாணி வச்சு ஒரே அமுக்கு அமுக்கி கொலை பண்ணிவிட்டு நல்லா தான் படுத்தாரு பொட்டுன்னு போயிட்டாரு, இது மாதிரியான செய்திகளும் நாட்டுல அதிகரித்து வருகிறது. அதுக்கு என்ன காரணம்? அவன் நினைக்கிறா இவனை பிடிக்கல, ஏதோ ஒரு ஆண்மை இல்லாதவனா இருப்பான், பிடிக்கல, அவனை பிடிச்சிருக்குது, சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க, கோர்ட்டுக்கு போகணுமா, 5 வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணுமா, அது வரைக்கும் சரியா வருமா, உடனே காலி பண்ணி விட்டோம்னா அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்ல அப்படி நினைத்து என்ன செய்யறா பொம்பளையும் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யத்தான் செய்யறான். இதெல்லாம் நீங்க மறுக்க இயலாது. இப்ப விவாகரத்து கஷ்டமா இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒருவரை ஒருவர் காலி செய்கிறார்கள். நம்பர் 1. இந்த அளவுக்கு உள்ளவங்க ஒரு 5% பேராவது இருக்கிறார்கள். அல்லது இந்த அளவுக்கு போகாதவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? வேற ஒரு விதமா செய்வாங்க. என்ன செய்வாங்க? கோர்ட்டுக்கு போறோம், விவாகரத்து கேட்கிறோம். எப்ப விவாகரத்து கொடுப்பான்? அதுக்கு உரிய காரணத்தை சொன்னாதான் கொடுப்பான். கோர்ட்டு வந்து திருப்தி அடையணும். கோர்ட்டு எப்ப திருப்தி அடையும்? என் பொண்டாட்டி எனக்கு பிடிக்கலங்கிறேன், கோர்ட்டு எப்ப ஒத்துக்கிறேன்? அவ வந்து தப்பான நடத்தையில போனான்னு சொன்னா ஒத்துக்கிறோம். நல்ல பொம்பளைய பத்தி இப்படி சொல்றான் புருஷன் போய். புருஷனுக்கு இந்த பொண்டாட்டியை பிடிக்காம போன உடனே அவன் நல்லவளா இருக்கிறா, இருந்தும் கூட கோர்ட்ல சொல்றான், என் மனைவி இன்னாரோடு நான் தனியாக இருக்கும்போது பார்த்தேன் அப்படிங்கிறான். அதுக்கு 100 ரூபாய்க்கு சாட்சி சொல்ல 2 பேர் இருக்கானுவோ. அவங்கள கொண்டாந்து ஆமா நானும் தான் பார்த்தேன், இப்ப விவாகரத்து கிடைச்சிடும். அப்ப விவாகரத்து இவனுக்கு வேணுங்கிறதுக்காக என்ன பண்றான், கோர்ட்ல போய் அந்த பெண் மீது ஒரு பழியை சுமத்தி விட்டு விவாகரத்து வாங்குறான். பழி சுமத்தி விவாகரத்து வாங்கினா அவ எப்படி வாழ முடியும்? தவறான நடத்த உள்ளவள்ங்கிற பேரோட விவாகரத்து வாங்கிட்டு வந்தா அவளை இன்னொருத்தன் கட்டிக்கிடுவானா? சரி, இவன் விவாகரத்து வாங்கணும்ல, இவன் என்ன பண்றா? கஷ்டமா இருந்தா கோர்ட்டுக்கு நேரா போறா. இவன் என்ன சொன்னா அவனுக்கு டேமேஜ் ஆகும்னு பாக்குறா. இவன் பொண்ணை ஏன் அப்படிங்கிறான். யாரு? புருஷங்காரன் 9, அவன் ஆண்மையே கிடையாதுங்கிறான். இப்ப என்ன ஆயிரும் கோர்ட்டு அப்படின்னா ரத்து பண்ண வேண்டியதான் கொடுத்துறேன். ஆதாரம் என்னன்னு கேட்டா டாக்டர்கள் இந்த மாதிரி போலீஸ் சர்டிபிகேட் டாக்டர் இருக்கிறாங்க. எனக்கு போய் மென்டல் சர்டிபிகேட் வாங்குறதா 200 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துடலாம். எனக்கு போய் நான் ஒரு மென்டல் தாண்டி சர்டிபிகேட் உங்களுக்கு வேணும்னு சொன்னா 200 ரூபா செலவு பண்ணா போது, அதுக்கு டாக்டர்கள் இருக்கிறாங்க. எல்லா டாக்டரும் இல்ல, நல்ல டாக்டர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. 1-2 பேர் இந்த மாதிரி ஆட்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்ப அது மாதிரி ஆட்களை பிடிச்சி என்ன செய்யறான், என் பொண்டாட்டி என் புருஷன் வந்து ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு கொடுத்து டைவர்ஸ் வாங்கிடுறான். இப்ப இவனுக்கு யாரா பொண்ணு கொடுப்பாங்களா? ஏற்கனவே பொண்ணோட வாழ்ந்த ஆண்மை இல்லைன்னு போனா ஆண்மை இல்லைங்கிற பேரோட டைவர்ஸ் வாங்கிட்டு வந்தா இவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? அப்ப இந்த மாதிரி விவாகரத்து வாங்குற காட்சியை நீங்க ஒண்ணு வந்து 2 பேருமே காலி பண்ணிடுறாங்க ஒருத்தர் ஒருத்தர், அல்லது என்ன பண்றாங்க, பழி சுமத்தி செய்யறாங்க. இது ஒரு 10% இருப்பான். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வான் தெரியுமா, எதுக்கு விவாகரத்து வாங்கணும், வேற கல்யாணம் பண்றதுக்கு தானே இதெல்லாம் கேட்பீங்க. வப்பாட்டி வச்சுக்கணும், என்ன பண்ணுவீங்க? அடியே நீ பேருக்கு பொண்டாட்டின்னு உனக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேன், பொண்டாட்டின்னு வீட்டுல உட்காந்துட்டு உனக்கு செலவுக்கும் தர மாட்டேன், வாழவும் மாட்டேன், நான் அவள்கிட்ட போய் வாழ்வேன்னு சொல்லி வப்பாட்டிட்ட வாழ்ந்துகிட்டு இருக்கிறானே, அவனை என்ன பண்ண முடியும்? சட்டம் பேருக்கு பொண்டாட்டி. இதை விட டைவர்ஸ் நல்லது இல்லையா? பொண்டாட்டின்னு பேருக்கு இருந்துகிட்டு வாழ்க்கை இல்லாம அவன் வேணும்னு செய்யறான். ஏன் கோர்ட்டுக்கு போனா லேட் ஆகும், பிரச்சனை எல்லாம் ஆகக்கூடாது, வாழ்க்கைக்கு தானே இது, நீ பேருக்கு நீ பொண்டாட்டியா இருந்துக்க, நான் வாழ்க்கை வேற ஒருத்தர வாழ்ந்துக்கிறேன் என்கிற மாதிரி நடக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அப்ப இதுல நம்ம என்ன யோசிக்கணும்னு கேட்டா, விவாகரத்தை கஷ்டமாக ஆக்கி வைத்தால் ஒண்ணு கொலை செஞ்சிடறான். இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு 2 வருஷத்து பேப்பரை எடுங்க, ஒரு வருஷ பேப்பரை எடுங்க, டெய்லி பேப்பர், ஏதாவது ஒரு பேப்பர், அதுல ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவு இருக்கும்ல, அந்த செய்தியா தொகுத்துருங்க. தொகுத்து பார்த்தா முஸ்லிமே இருக்காது. அதுல ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவுறா இல்லைங்க, அதுல பாத்திமா இருக்காது, ஆயிஷா இருக்காது. மாமியாக்காரி வரதட்சணைக்கு கொலை செஞ்சாண்டு ஒரு 2 கேஸ் இருக்கு மொத்தத்துல 10 வருஷத்துல. புருஷன் இந்த மேட்டருக்காக செஞ்சாங்கிற மாதிரி உள்ளது இருக்கவே இருக்காது. அப்ப எல்லாமே வந்து முஸ்லீம் அல்லாதவங்களா இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், எதனால உங்களுக்கு வந்து இது பிரச்சனையா தெரியுதுன்னா, முஸ்லீம்கள்ல விவாகரத்து செய்யப்பட்டவங்க உலகத்துல வாழ்றாங்க, அதனால வாழ்றாங்க, தெரியுது உங்க கண்ணுக்கு முன்னாடி. வேற சமுதாயங்கள்ல வந்து விவாகரத்துக்காக வேண்டி பயந்துகிட்டு காலி பண்ணிட்டான்ல, அவங்க இல்ல உலகத்துல, அதனால தெரியல. இருந்தா தானே தெரியும், ஆளே இல்லையே உலகத்துல, காலி பண்ணிடுறானே. அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, தலாக்குங்கிறதுனால பெண்ணுக்கு பாதிப்புங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பா பாதிப்பு தான். புருஷனோட வாழ்வது புருஷன் இல்லாம இருக்கிற சமமா? ஒரு காலம் சமம் கிடையாது. அது ஒரு கஷ்டம் தான். ஆனால் அந்த கஷ்டத்தை Islam அனுமதிக்குது. எதுக்குன்னு கேட்டா, அதை விட பெரிய கஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. சில நேரங்கள்ல சின்ன கஷ்டத்தை ஒத்துக்கிறது தான் வேணும். இப்ப எனக்கு வந்து காலில் வந்து புரையோடி போச்சுன்னு வைங்களேன், என் காலில் புரையோடி போச்சு, டாக்டர் சொல்றான் உனக்கு முட்டுக்கால் வரைக்கும் எடுக்கணுங்கிறான் டாக்டர். நான் என்ன செய்யறேன், அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னா மொத்தமும் போயிரும், ஆளே நான் போயிருவேன். ஆளா காலா? இப்ப டாக்டர்கிட்ட போறோம், என்ன செய்யறாரு, அடே காலை எடுத்து ஆள் பொழைச்சிக்கிருவேன், ஆள் வேணும்னு நினைச்சு காலை விட்டின்னு சொன்னா நீனே போயிருவ, என்ன முடிவு அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், இந்த காலு இதனால எல்லாம் போயிருங்கிறாங்களே, எடுத்துருவோம் பரவாயில்ல அப்படின்னு நான் காலை எடுக்க நான் வந்து ஒத்துக்கிறேன். மனப்பூர்வமாகவா? இல்ல. சந்தோஷத்தோடவையா? இல்ல. எனக்கு வந்து இதை விட்டா இதை விட பெருசு வந்துடும், இதை விட பெரிய கேடு வந்துடும். அந்த மாதிரிதான் தலாக்கு கேடுதான், பெண்களுக்கு பாதிப்பு தான். அதை வந்து நீங்கள் கஷ்டமாக்கினால் அதை விட பாதிப்பு வரும். பாதிப்பு தான். அதை கஷ்டப்படுத்தி நீதிபதிக்கு என்ன தெரியும், நமக்கு ஏன் தேவை அவருக்கு என்ன தெரியும்?
அந்த பொம்பளையுடைய தேவை அவருக்கு என்ன தெரியும்? அப்ப நீதிபதி வந்து அவர் மாட்டுக்கு 6 மாசம் ஒரு பெரிய பிரபலம் அந்த பிரசாந்த்னு ஒரு நடிகன் உன்னதான் வாங்குறான் விவாகரத்து விவாகரத்து. ஒரு நடிகை நம்மள சாதாரண மக்களை விட்டு தள்ளுங்க, பேப்பர்ல வருது பிரசாந்த் வந்தாரு, இன்னைக்கு வந்தாரு, நாளைக்கு வந்தாருன்னு சொல்லிட்டே இருக்கிறான். இன்னும் அந்த கேஸுக்கு இந்த கேஸ், இந்த கேஸுக்கு அந்த கேஸ்ன்னு போட்டு 72 கேஸை போட்டு அவனை அலக்கழிச்சு அவன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷமா அலையிற மாதிரி தெரியுது. இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ அந்த டைவர்ஸ் கேஸ் முடிகிறதுக்கு? அது வரைக்கும் அவனுடைய உடல் தேவைக்கு என்ன பண்ணுவான்? அவனுக்கு உடல் தேவை எஸ்ன்னு சொல்லு, நோன்னு சொல்லு, ஏதாவது ஒண்ணு சொல்லி தொலைச்சிட்டு போ. அதை விட்டுப்புட்டு அந்த பொம்பளை உடல் தேவைக்கு என்ன பண்ணுவா? இந்த ஆம்பளை இன்னொரு 3 வருஷத்துக்கு, ஒரு 5 வருஷ காலத்துக்கு ஒரு ஆம்பளைக்கு வந்து பெண் துணை இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு, அது இளைஞன், வயசான 85 வயசுல டைவர்ஸ் பண்ணாலும் பரவாயில்லைங்களாம், நீ 10 வருஷம் கழிச்சு கூட கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லலாம். 25 வயசு வாலிபனுக்கு இப்படி பண்ணாங்கன்னா அப்ப என்ன இதுல விளங்குது? விவாகரத்து கஷ்டம் என்பதை Islam மறுக்கல. அதை நம்ம வந்து கஷ்டமாக்காம இல்ல, கஷ்டமாக்கி வச்சீங்க என்று சொன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, கற்புல வந்து பழி சொல்லிடுவான். இந்த மாதிரி ஒரு ஏற்கத்தக்க காரணம் இருக்குது. இதுல ஒரு பகுதி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய விவரங்கள் இருக்கிறது. ஒரு நூல் தருவோம், அந்த புஸ்தகத்துல இதை பத்தி கூடுதலான விவரம் இருக்கிறது. பெண்கள் உரிமை பறி.